என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாழ்க்கையே வலிகள் நிறைந்ததாக இருக்கின்றது. என் வாழ்வில் உள்ள அனைத்தையும் நான் இழந்து விட்டேன். இனி நான் இழப்பதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை. இதன் பிறகு நான் இழப்பதற்கு என்னுடைய உயிர் மட்டும்தான் இருக்கின்றது. அதையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் கடவுளே என்று கூறும் உன்னுடைய குரல் என் செவிகளில் கேட்கின்றது. என் அன்பு குழந்தையே, இப்படி நீ உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து மனம் நொந்து வலியில் வாடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்வில் எதுவும் நடந்து முடிந்து விடவில்லை. இன்னும் சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் உனக்கான சிறிய சோதனைகளே. அதைக் கண்டு நீ மனம் தளராதே. குழந்தையே, தானாக வளரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்கத் துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், தொடவேண்டிய இலக்கு என இத்தனை போராட்டங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இவற்றை அனைத்தையும் உன் வாழ்வில் நீ கடந்துதான் ஆக வேண்டும். என்னால் முடியாது என்கின்ற எண்ணம் வந்தாலும் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வந்தால் நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் அதிசயம் நடக்கும். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன்னிலையில் சிரிப்பது அல்ல. தனிமையில் இருக்கும் போதும் அழாமல் இருப்பதுதான் உண்மையான சந்தோஷம். தனிமையில் நீ வடிக்கும் கண்ணீர் எனக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா? நிச்சயமாக உன்னுடைய கண்ணீரையும் கண்ணீருக்கான காரணத்தையும் நான் அறிவேன். நிச்சயமாக உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீருக்கும் சரியான பலன் உனக்கு வந்து சேரும். ஒருவனிடம் தர்ம சிந்தனை இருக்கும்போது அந்த தர்மமே அவனுடைய எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏனென்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும், எத்தனை மந்திரங்களை ஓதினாலும், எத்தனை அபிஷேகங்கள் யாகங்கள் வேள்விகள் செய்தாலும் கூட அவனிடம் உதவும் குணம் இல்லையென்றால் இறையருளை அவனால் பெற முடியாது. ஒருவன் இறை அன்பை பெற வேண்டும் என்றால் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட தர்ம சிந்தனையும் பிறருக்கு உதவும் குணமும் கட்டாயம் தேவை. அதன் பிறகு அவன் இறையை தேட வேண்டிய அவசியமில்லை. இறையருள் அவனை தேடி வந்தடையும். எவன் அதிக அளவில் தர்மம் செய்கின்றானோ இறையே அவனிடம் வந்து கையேந்தும். அதனால் முடிந்த அளவிற்கு இல்லாதவருக்கு தர்மம் செய். உனக்கான அருளாசி என்னிடமிருந்து வருவது என்பது என்னுடைய முழு ஆசீர்வாதம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனிதனை பாழாக்குவதில் மது மாது சூதை விட மிக மோசமான கெட்ட பழக்கங்கள், சோம்பல், அலட்சியம், பொறாமை, பேராசை, அகங்காரம், பயம், வீண் பேச்சு, எதிர்மறையான எண்ணங்களுடையவர்களிடம் கொண்ட நட்பு, போலி கௌரவம் என இவற்றை அனைத்தையும் உங்களிடம் அனுமதித்தால் உன்னுடைய வாழ்வும் நாசமாகும். குழந்தையே, வாழ வழியில்லை என்று ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ பயணித்துக் கொண்டிருப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முயற்சியை செய். அடுத்தவர்களுக்காக வாழாதே. எல்லோருக்கும் பிடித்தவாறு ஒருவராலும் வாழ முடியாது. இதுவரை நடந்ததை பற்றி யோசிக்காமல் இதன் பிறகு என்ன செய்யலாம் என்பதை பற்றி யோசி. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வாய். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் உனக்கு பிடித்தமாறு வாழ்க்கையை நீ வாழும்போதுதான் உண்மையான சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் உனக்கான அடையாளம். அதனால் நீ நீயாகவே இரு. பிள்ளையே, நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரியது. பொறுமையோடு இரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்துக் கொண்டிருப்பதால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் உனக்கு ஒரு நிம்மதியும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை நிராகரித்தவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உனக்காக வந்துவிட்டது. குழந்தையே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துடன் தயாராக இரு. உனக்கு இப்பொழுது வரப்போவது நிச்சயம் ராஜயோக வாழ்க்கைதான். என் செல்லப்பிள்ளையான உனக்கு எப்பொழுதும் எந்த விஷயத்திலும் ஒரு குறையும் நான் வைக்க மாட்டேன். உன் மனம் கோணாமல் நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக நிறைவாக நான் மாற்றித் தருவேன். உன் அன்பான குணத்தால் மட்டுமே உன்னை தனித்துவமானதாகவும் மற்றவர்கள் பாராட்டும்படியும் மாற்ற வைக்கும். உனக்கான பாதையை நான் நிச்சயமாக மலர் பாதையாக சுபமானதாக மாற்றித் தருவேன். என் அன்பு குழந்தையே, நீ தைரியமாக எழுந்து நடந்து வந்தால் அந்த இமயமலை போன்ற பிரச்சனையும் கூட வழிவிட்டு நிற்கும். ஆனால் நீ பயந்தோ சோர்ந்து போய்க் கொண்டோ இதை நம்மால் செய்ய முடியுமா என்று யோசிக்கிறாய். இப்படி யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னை சிலந்தி வலை கூட சிறை எடுக்கும். குழந்தையே, எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் முதலில் ஏமாற்றம் என்ற பரிசே கிடைக்கும்.
ஆனால் எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசு நிச்சயம் கிடைக்கும். இதுவரை நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த விஷயம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. குழந்தையே, மனதிற்கு சரி என்று பட்டதை தைரியமாக செய். உன் நியாயமான ஆசைகளையும் அழகான விருப்பங்களையும் நிச்சயமாக உன் அப்பா உனக்கு நிறைவேற்றித் தருவேன். கவலைப்படாதே. உன் அருகில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உனக்கு துணையாக உனக்கு முன்னும் பின்னும் உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு முன்னால் சென்று உனக்கு வழிகாட்டவும், சில சமயங்களில் நீ சோர்ந்து போகும் போதும் உன் பின்னால் இருந்து உன்னை முன்னோக்கிச் செல்ல ஊக்குவிப்பவனாகவும் நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து அனைத்து செயல்களையும் நீ நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக அதில் உன்னை ஜெயிக்க வைப்பது இந்த தந்தையின் பொறுப்பு. இப்பொழுது நீ காத்திருக்கும் அந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கும். இனி வரும் காலங்கள் அனைத்தும் உனக்கு வசந்த காலம்தான். தைரியம். என் அன்பு குழந்தையே, என் வேண்டுதலை நீங்கள் கேட்க மாட்டீர்களா அப்பா? என்னை ஒரு முறை பார்க்க மாட்டீர்களா அப்பா என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது. என் செல்லமே, உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றவும் உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான ஆசீர்வாதங்களை வழங்குவதற்காகவே உன்னுடைய வாசலில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய பாரம் அனைத்தையும் சுமந்து கொண்டுதான் நிற்கிறேன். குழந்தையே, உன்னை நான் சந்தித்த கணமே உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நீ விடுபடலாம். நான் எப்பொழுதுமே உன்னை அதிகமாகத்தான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். இத்தனை நாட்களாக எதற்காக இவ்வளவு பிரார்த்தனைகள் மேற்கொண்டாயோ அதனை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, காசு பணம் இல்லை என்றாலும் என் மீது அளவுக்கதிகமான பாசத்தையும் அன்பையும் கொட்டுகின்ற என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றாமல் வேறு யாரு வேண்டுதலை நான் நிறைவேற்றப் போகிறேன்? உன்னுடைய மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் போது என்னால் எப்படி நிதானமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, என்னுடைய இளமை உனக்கு புரியாது. நீ கஷ்டப்படுவது அழுவது மட்டும்தான் உனக்கு தெரியும். உன்னுடைய பிரச்சனைகளால் நீ படுகின்ற வலியை விட என் மனம் படும் வேதனைகள் அதிகம். குழந்தையே, என் பிள்ளையாகிய நீ கஷ்டப்படும் பொழுது எந்த தகப்பனாலும் தாயாலும் நிம்மதியாக இருக்க முடியுமா? உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நீ சொல்லாமலே அறிந்தவன் நான். நீ கேட்கும் முன்னரே உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து கொண்டு அத்தனைகளையும் அறிந்தும் தெரிந்தும் ஏனப்பா இன்னும் எதையுமே சரி செய்யவில்லை என்று கேட்கிறாயா?
குழந்தையே, இப்பொழுது நீ கர்மவினை என்கின்ற மாசுபடிந்த குப்பைகளால் சூழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த குப்பைகளையெல்லாம் நான் சுத்தம் செய்வதால் தான் அந்த மாசுக்களிலிருந்து வரும் கெட்ட நாற்றத்தை தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையிலேயே உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் சுத்தம் செய்யப்பட்டு தூய்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை கஷ்டங்களால் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த கர்மவினை மாசுக்கள் குறைந்து கொண்டே வரும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காற்று வீசத் தொடங்கும். கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கை புத்துணர்ச்சியோடும் புதுப்பொலிவுடனும் ஜொலிக்கப் போகிறது. எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பழமுதிர் சோலையாக மாறப்போகிறது. அதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, சந்தோஷமாக இரு. அனைத்தையும் உன் தந்தையாகிய நான்.